இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது இந்த குரு வக்ர பலன்கள் மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ர நிலையாக போறாரு. அதாவது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாம் இடத்துல பொதுவா குரு பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனா வக்ரம் ஆகுறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. அதே போல குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய மூன்று முக்கியமான இடங்களுக்கு விசேஷம் அதிகம். அதாவது குரு பகவானுக்கு மூன்று முக்கியமான பார்வைகள் இருக்கு. குரு அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கிற இடத்திற்கு கூடுதல் பலம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் வகையில குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான். ஆகவே ஆறாம் இடம் ஆல்ரெடியே பலமா தான் இருக்கு. அதுல குரு பார்வை நமக்கு மேலும் பலம் சேர்த்துச்சு. இந்த காலகட்டத்துல அதாவது அக்டோபர் 8க்கு பிறகு பார்த்தோம்னாக்கா குரு பலம் சற்றே குறையுது. அடுத்தா குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையை நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செலுத்துவாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறது ஓரளவுக்கு நமக்கு சிறப்பு தான். ஆனா இப்ப வக்ர பார்வையை செலுத்துறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. அதனால எட்டாம் இடமும் சற்றே பலம் இழக்குது. அதுலயும் சனி பார்வையும் எட்டாம் இடத்துல இருக்கு. சனி பகவானுடைய வக்ர பார்வையும் எட்டாம் இடத்துல இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். ஃபைனலா தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்து மேல செலுத்துவார். ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறது சிறப்பு. ஆனா இப்ப வக்ர பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. எனவே இந்த குரு வக்ரத்துல நான்கு முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்குது. அதுலயும் ஆறாம் இடம் நமக்கு ஆல்மோஸ்ட் நியூட்ரல் ஆகுது. பெரிய அளவுல பலம் இழக்கல. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறதுனால ஆறாம் இடம் கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்ணுது. மற்ற மூன்று இடங்கள் சற்றே பலம் இழக்குது. ஆகவே இந்த காலகட்டத்துல இந்த மூன்று இடங்கள் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு. மேலும் குரு பகவானை எடுத்துட்டோம்னா நமக்கு பாதி சுபராகவும் பாதி அசுபராகவும் வந்துருவாரு. அதாவது நம்மளுடைய ராசிக்கு பாகியாதிபதி பிளஸ் விரையாதிபதி இந்த ரெண்டு ரோலையும் குரு பகவான் தான் பிளே பண்ணுவாரு. எனவே இவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு ஃபேவர். அட் சேம் டைம் பார்த்தோம்னா நிறைய விரைய செலவுகள் கடந்த காலகட்டத்துல ஃபேமிலி ரிலேட்டடா இருந்திருக்கும். ஆனா அது ஒரு பயனுள்ள செலவுகளா ஆல்மோஸ்ட் இருந்திருக்கும். ஏன்னா பாகியாதிபதி அப்படிங்கிறதுனால தேவையில்லாத தண்ட விரைய செலவுகளை பெரும்பாலும் ஏற்படுத்த மாட்டாரு. அதுவும் ஃபேமிலி ரிலேட்டடா பார்த்தோம்னா ஒரு பயனுள்ள விரைய செலவுகளை நிச்சயமா மேற்கொண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா குரு பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு. ஏன்னா குரு பகவான் இயற்கை சுபர். அவர் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில நிறைய சுப விரைய செலவுகளை ஏற்படுத்துவாரு. குடும்பத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான ஒரு முக்கியமான நடவடிக்கைகள்லாம் இந்த ஒரு காலகட்டத்துல அதிக பேர் மேற்கொள்வாங்க. ஆகவே ஃபேமிலியில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நல்லா உயர்வான மாற்றங்கள், உன்னதமான மாற்றங்கள் அப்படிங்கறதெல்லாம் அந்த குரு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்ப வாழ்க்கை ரீதியா நிச்சயமா ஏற்படும். மேலும் இந்த பேச்சு தன்மை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். பேசிய பல விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும். அதே போல பொருளாதாரம் சார்ந்த வகையில வரவும் இருக்கும். அதுக்கு ஈக்குவலான செலவும், குறிப்பா சுப விரய செலவும் அதிகமா இருந்திருக்கும். இதெல்லாம் பொதுவா இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல ஏற்படக்கூடிய பலன்கள். இப்போது அடுத்த 118 நாட்கள் குரு வக்ரம் இரண்டாம் இடத்துல. இந்த குரு வக்ர பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை கடந்த காலகட்டத்துல பதிந்தது. அதனால நிறைய பேருக்கு இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், புதிய முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு வகையான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருந்திருக்கும். ஆனா இப்ப குரு வக்ரத்துல சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய வக்ர பார்வை 10ஆம் இடத்துல பதிகிறதுனால இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அவசர முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால என்னை பொறுத்த அளவுல அக்டோபர் 8க்கு பிறகு உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேண்டாம். இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம். எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துறது சிறப்பு. குறிப்பா அக்டோபர் 8க்கு பிறகு அதுலயும் நவம்பர் 15 வரைக்கும் நம்ம சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம், எனவே பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் தென்படலாம். ஆகவே நவம்பர் 15 வரைக்கும் உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கிறத நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க முக்கியமான மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நவம்பர் 15க்கு மேல உங்களுடைய பிளான்ஸை வச்சுக்கிறது நல்லது. நவம்பர் 15க்கு மேல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல மாற்றம் ஏற்படும். அதுலயும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நவம்பர் 15க்கு மேல அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் 10ஆம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை பதிகிறதுனால அக்டோபர் 8க்கு மேல நிறைய பேருக்கு பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அதிக நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உங்களுடைய முக்கியமான பிளான்ஸ் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிடுறது நல்லது. மூன்றாவது நபரை நம்பி உங்களுடைய முக்கியமான வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே இறங்கி உங்களுடைய வேலைகள்லாம் கரெக்டா முடிச்சிடுறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி நவம்பர் 15 வரைக்கும் சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது. நவம்பர் 15க்கு மேல அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நவம்பர் 15க்கு மேல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை தொடரலாம். நவம்பர் 15க்கு மேல நிச்சயமாக இந்த உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்பு, நல்ல ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல விரயஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம். ஆகவே நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில இருந்து நிறைய விரய செலவு. ஆனா குரு இரண்டாம் இடத்துல இருந்ததுனால அது ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா அந்த ஃபேமிலி ரிலேட்டடான விரய செலவுகளா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குரு வந்துட்டு ஒரு சுபகிரகம், விரயாதிபதி குரு பகவான் அவர் நமக்கு இரண்டாம் இடத்துல இருந்ததுனால ஆல்மோஸ்ட் சுப விரய செலவுகளை அதிகமா ஏற்படுத்தியிருப்பாரு. மேலும் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துல பண பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்துல வக்ரம் ஆயிட்டாரு. அதனால நிறைய பேருக்கு பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்து பயணிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, இப்படி நிறைய எதிர்பார்ப்புகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது டிராவல் ஆயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 15க்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். நவம்பர் 15 வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது.
அதுலயும் குரு பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்துல பதியுது. 6ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான். நிறைய பேருக்கு கடன் சுமை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். நிறைய பேர் புதுசா கடன் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே நவம்பர் 15க்கு மேல உங்களுடைய கடன்களை கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்வையில கேது பகவான் இருந்ததுனால ஏதாச்சும் கடன் உதவி தேவைன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆயிருக்கும். பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது தென்பட்டு இருக்காது. மேலும் பொருளாதார தேவைகள் ஏதாச்சும் இருந்திருந்துச்சுன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆயிருக்கும். அதெல்லாம் குரு பார்வையில கேது பகவான் இருந்ததுனால ஏற்பட்ட சிறப்பு பலன்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 8க்கு மேல புதுசா கடன் எதுவும் வாங்க வேண்டாம். ஆல்ரெடி வாங்கின கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் விரயஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாச்சும் செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது சிறப்பு. கையில எதுவும் பொருளாதாரமா வச்சுக்க வேண்டாம், பணமா எதுவும் வச்சுக்க வேண்டாம். கையில ஏதாச்சும் பணம் இருக்குன்னா அதை கரெக்டா ஒரு நல்ல விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்துல யாருக்கும் கடன் உதவி பண்ணக்கூடாது. குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ள எதுவும் கொடுத்தல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு வக்ரம் அப்படிங்கிறதுனால ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ள இந்த கொடுத்தல் வாங்கல் காரணமாக ஏதாச்சும் வாக்குவாதங்கள் வந்துட்டு போகலாம். எனவே அக்டோபர் 8க்கு மேல இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருளாதாரம் சார்ந்த பரிமாற்றங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி நவம்பர் 15க்கு மேல பொருளாதார ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. சோ அந்த காலகட்டத்துல பொருளாதார ரீதியா நல்ல ஒரு உயர்வு இருக்கும். ஆனா அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல சற்றே நிதானமா பொறுமையா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரம் ஆகுறதுனால இந்த காலகட்டத்துல குடும்பத்துல நிறைய தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில நிறைய விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குடும்பத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு அந்த வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபடாம இருக்கிறது சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. ஏன்னா 9ஆம் அதிபதி வக்ரமாகிறாரு. ஆகவே தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தந்தையாரோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம நியூட்ரலா டிராவல் பண்றது சிறப்பு. மற்றபடி குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த குழப்பமும் இல்லை. வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. தேவையில்லாத பேச்சுவார்த்தையில கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு மௌனமா செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. குறிப்பா ஃபேமிலியில கொஞ்சம் தேவைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிரஷர்ஸ் அதிகமா கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் இப்போ கைகுடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் இடம் நமக்கு ரொம்ப சிறப்பாவே இருக்கு. பெரிய அளவுல ஒரு பாதிப்பான ஒரு சூழ்நிலையில இல்ல. குரு பகவானும் இரண்டாம் இடத்துல பலமா தான் இருக்காரு. அடுத்த ஒரு 118 நாட்கள் மட்டும் சற்றே பலம் இழந்து இருப்பாரு. குரு பலமும் நமக்கு சிறப்பாவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள் ஆல்மோஸ்ட் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இந்த சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை பற்றி அதிகமா பேசியிருப்பாங்க. எனவே அக்டோபர் 8க்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சி சார்ந்த வகையில அக்டோபர் 8க்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 8க்கு பிறகு குரு பகவானுடைய பலம் சற்றே குறையும். அந்த காலகட்டத்துல நீங்க முயற்சிகளை செய்யலாம். ஆனா நல்ல செய்திகளை பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கலாம். அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில ஒரு சில தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள்லாம் அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனா அதை நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டாம். நீங்க தொடர்ச்சியா உங்களுடைய முயற்சிகளை செஞ்சுட்டே இருங்க. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னாக்கா திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிரும். அடுத்ததா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை 8ஆம் இடத்துல பதியுது. எனவே இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் வாழ்க்கை துணையோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு செயல்படுறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையால ஒரு சில விரைய செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்கள் வருத்தப்படுற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் எதுவும் வெளியிடாம இருக்கிறது சிறப்பு. இதை மட்டும் நீங்க ஆல்மோஸ்ட் பராமரிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா சனி பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பதியுது. எனவே கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய மன வருத்தம், குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதங்கள் தென்படுது அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனா நவம்பர் 15 வரைக்கும் சனி பகவான் வக்ர பார்வையை தான் 5ஆம் இடத்துல செலுத்துறாரு. அது நான் ஓரளவுக்கு பாசிட்டிவாவே பாக்குறேன். அதனால நவம்பர் 15க்குள்ள குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி இந்த காலகட்டத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் வந்து சேரும். ஏன்னா சனி பார்வை 5ஆம் இடத்துல பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. அது வக்ர பார்வையா இருந்தாலும் சரி, இல்ல நேர்கதியில சஞ்சாரம் செய்யற நேர் பார்வையாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய சப்தம பார்வை பொதுவா 5ஆம் இடத்துல பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்லை. அதனால இந்த காலகட்டத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட ஒரு சில மன வருத்தங்களோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அதனால நீங்க ரொம்ப அலட்டிக்க வேண்டாம், ரொம்ப கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நமக்கு பெரிய அளவுல குழப்பங்களை ஏற்படுத்த மாட்டாரு. ஏதோ லைட்டா மன வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும். எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நிச்சயமா ஒரு ஃபேவரான பலன்கள் கிடைக்கும். அதனால நவம்பர் 15க்குள்ள நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா நவம்பர் 15 வரைக்கும் பெருசா குழப்பம் இல்லை. பிள்ளைகளால கடந்த காலகட்டத்துல நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும், நிறைய மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான மன வருத்தங்கள் பிள்ளைகள் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனா சனி வக்ரத்துக்கு பிறகு ஆல்மோஸ்ட் சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் நியூட்ரல் ஆயிடுச்சு. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகி எல்லாரும் ஒற்றுமையா மகிழ்ச்சியா நாட்களை கழிச்சிட்டு இருந்தாங்க. நவம்பர் 15 வரைக்கும் பெருசா குழப்பம் இல்லை. நவம்பர் 15க்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது. பிள்ளைகள் மேல கோவப்படாம அன்பா அனைத்து விஷயத்தையும் எடுத்து சொல்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நவம்பர் 15க்கு பிறகு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை. சின்ன சின்ன சிம்டம்ஸ் லைட்டா எட்டி பார்த்துட்டு போகும். அதுல நம்ம சற்றே கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்பட்டாலே பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இல்லாம நியூட்ரலா டிராவல் ஆயிட்டு இருக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடம் ரொம்ப கிளியரா இருக்கு. 11ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்காரு.
வக்ரத்துல இருக்கிறதுனால இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை. இந்த குரு வக்ரமானாலும் படிப்பு சார்ந்த வகையில பெரிய தடை தாமதம் எதுவும் ஏற்படுற மாதிரி தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 8க்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். உங்களுடைய படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஒரு சில தடுமாற்றங்கள் பொருளாதார ரீதியா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் கல்வி சார்ந்த வகையில ஏற்படல. மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள ரொம்ப எனர்ஜியா இருப்பாங்க. இப்போ நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு குணத்தோட டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. எனவே அவங்க நினைக்கிற படிப்பை எடுத்து படிக்கிறதுக்கு இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தடைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த அஷ்டமஸ்தானம் சற்றே பலம் இழக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். இந்த ரெண்டு வகையில ஏதாவது ஒரு வகையில ஒரு சில குழப்பங்கள் மேலோட்டமா எட்டி பார்க்கிற மாதிரி இருக்கும். ஆனா பெரும்பாலும் அது பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்கல. ஏன்னா குரு பகவான் ஒரு முழு சுபர். அவர் வந்து பெரிய அளவுல குறிப்பா கல்வி சார்ந்த வகையில பெருசா தடை தாமதங்களை ஏற்படுத்த மாட்டாரு. எனவே மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. குறிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மேலும் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இதுல கொஞ்சம் பிளானிங் மைண்ட் செட்டோட டிராவல் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த குரு வக்ரத்துல நான் கொஞ்சம் மைனஸா பார்க்கிறதே இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தான். கடந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் சுப விரய செலவுகள் அதிகமா பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெருசா பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இன்கேஸ் நீங்க கடந்த காலகட்டத்தில் எதுவும் சுப விரய செலவுகள், சுப விஷயம் சம்பந்தமான ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைனாக்கா இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதீத கவனத்தோட இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகள் வந்தாலும் அதுக்கு உடனே ரெமடிஸை கொடுத்துருவாரு. உடனே மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி அதுக்கான ரெமடிஸை கொடுத்துருவாரு. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை எல்லாமே பலம் இழந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. எனவே உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், மேலும் மனச்சோர்வு அதிகமா இருக்கிறது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு எனர்ஜியான ஒரு மனநிலை இல்லாம ஏதோ ஒரு லேசியா ஃபீல் ஆகுறது, இதெல்லாம் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில உணவு முறையில நீங்க கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தணும். நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே டைமிங்கு கரெக்டா சாப்பிட்டுட்டு டைமுக்கு கரெக்டா தூங்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டா பராமரிக்கணும். அதே போல 10ஆம் இடமும் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல பணிச்சுமை அதிகமா இருக்கும். அதிகமா ஒர்க் பண்றதுனாலையும் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. எனவே எல்லாத்தையும் சீர்தூக்கி நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா பார்த்தோம்னாக்கா 2ஆம் இடத்துல குரு வக்ரமாகிறாரு. எனவே இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள், காது, மூக்கு, வாய், தொண்டை பகுதி இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இதுல ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளோ மருத்துவ செலவுகளோ ஏற்பட்டு நீங்களாம். அடுத்தது ஒரு சிலருக்கு இந்த இடுப்பு வலி, முதுகெலும்புல ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை சனியும் பார்க்கிறாரு. பிளஸ் வந்து குரு பகவானுடைய வக்ர பார்வையும் அஷ்டமத்துல பதியுது. அதுலயும் பார்த்தோம்னா நவம்பர் 15க்கு மேல இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது 10ஆம் இடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு கால் கைகள்ல அதிகமா வலி இருக்கும், அதிகமா சோர்வான மனநிலை இருக்கும். அது மட்டும் இல்லாம மூட்டு வலி அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு பகுதியா இருக்கு. விரயஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம். எனவே இந்த பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கால் பாதத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. மேலும் நவம்பர் 15க்கு மேல சனி பார்வை நம்முடைய ராசி மேல விழும். ஆகவே அந்த காலகட்டத்துல உங்களுடைய தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல, அதாவது நவம்பர் 15க்கு மேல பார்த்தோம்னா தலைவலி அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, முடி கொட்டுற பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, முகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. எனவே இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. அதே போல நவம்பர் 15க்கு மேல உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். அதிகமா யோசிக்க கூடாது முதல்ல. ஏன்னா சனி பார்வை சுயஸ்தானத்துல பதியும் போது அதிகமான யோசனையை கொடுத்துருவாரு. மணிக்கணக்கா யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இதனால தூக்கமின்மை, சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் அதிகமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நவம்பர் 15க்கு மேல மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறது சிறப்பு. ஆகவே நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச அந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. மேலும் தினமும் காலையில எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு உங்களுடைய நாளை தொடங்குறது நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனச்சோர்வு அதிகமா இருக்கும். எதை நினைச்சாலும் ஏதோ ஒரு வகையான வெறுப்பான மனநிலை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறிப்பா நவம்பர் 15க்கு மேல. எனவே எப்போதும் மனச்சோர்வு இல்லாம உங்களை எனர்ஜியா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயங்கள்ல மட்டும் சற்றே கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்துல நமக்கு நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்டை பெற்றுக் கொடுக்கும். ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்த அளவுல இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யறது பொதுவா சிறப்பு. ஆனா வக்ரம் ஆகுறது பொதுவா குற்றம். ஆனா குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால பெருசா பாதிப்பான பலன்களை கொடுத்துட மாட்டாரு. அது நமக்கு ஒரு வகையில அட்வான்டேஜா இருக்கு. எனவே நவம்பர் 15 வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நியூட்ரலா இருக்கும். நவம்பர் 15க்கு மேல குறிப்பா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும், மேலும் குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும். உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நிதானம் காக்கிறது நல்லது. இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலா பராமரிச்சாலே இந்த காலகட்டத்துல நம்ம நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். பொதுவா குரு பகவான் ஏதோ கெடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரா அதை மாத்தி கொடுப்பாரு. அதனால ஸ்டார்டிங்ல ஏதோ மன வருத்தமான சூழ்நிலை ஏற்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். அதோட எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரான நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். குறிப்பா பிப்ரவரி 4க்கு மேல முக்கியமான நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல ஏதோ கொஞ்சம் டவுனா போற மாதிரி இருந்தாலுமே பிப்ரவரி 4க்கு மேல நமக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். ஆகவே நவம்பர் 15 வரைக்கும் அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்காம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்றது நல்லது. நவம்பர் 15க்கு மேல உங்களுடைய முக்கியமான முயற்சிகளை நீங்க செயல்படுத்துறது சிறப்பு. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல முக்கியமான நல்ல ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.